அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்டாலின். தண்ணீர் மாநாடு, அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து பேரு எழுச்சி உரை ஆற்றுகின்ற தண்ணீர் மாநாடு பெரும்பாட்டன் கரிகாலன் திடல், பூதலூர் கல்லணை அருகில திருவையாறு சட்டமன்ற தொகுதியில பதினஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு மாலை நடைபெற இருக்கு. இந்த தண்ணீர் மாநாட்டுக்கு உங்களை அழைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தண்ணீர் மாநாட்டில் கலந்து கொண்டு தண்ணீரில் என்ன அரசியல் இருக்கு, தண்ணீரின் தேவை என்ன, ஒவ்வொரு நீர்த்துளியும் நம் உயிர் துளி என்பதை அண்ணன் செந்தமிழன் சீமானோட பேச்சில் கேட்டு நம் மிகப்பெரிய அரசியல் தெளிவும் மிகப்பெரிய தண்ணீருக்கான தேவையை புரிதலையும் அறிந்து கொள்ள இந்த மாநாடு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த மாநாட்டிற்கு உங்களை அழைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மாநாட்டுக்கு வர முடியாதவங்க உங்களோட சமூக வலைத்தளங்கள் மூலியமாகவோ இல்லை இந்த யூடியூப் சேனல் மூலியமாகவோ நீங்க இதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவீங்க நான் நம்புறேன். இப்போ இந்த தண்ணீர் மாநாடு எதற்கு? நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு நம்ம வள்ளுவர் பெரும்பாட்டன் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னா முன்னதாகவே வந்து இந்த தண்ணீருக்கான தேவையை வந்து சொல்லிட்டு போயிறாரு. தண்ணி இல்லைன்னா ஒண்ணும் இல்லைங்க. தண்ணி இல்லைன்னா குடிக்க தண்ணி இல்லை, நமக்கு மட்டும் இல்லை, இந்த என்னமோ தண்ணி வந்து மனிதர்களுக்காக மட்டுமே இல்லை, ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் தண்ணீர் தேவை. இந்த இயற்கையோட சுழற்சிக்கு தண்ணீர் தேவை, காடுகளுக்கு தண்ணீர் தேவை, மரங்களுக்கு தண்ணீர் தேவை, புழு பூச்சிகளுக்கு கூட தண்ணீர் தேவை. தண்ணீர் என்பது மனிதனுடைய சொத்து கிடையாது, அனைத்து உயிர்களுக்குமான தேவை வந்து தண்ணீர். இப்ப இருக்கிற காலகட்டத்தில் தண்ணீர் தான் மிகப்பெரிய அரசியலாக போகுது. இந்த உலகத்திலேயே தண்ணீர் தான் அடுத்த கட்ட அரசியலை நோக்கி இந்த உலகத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறது. உலகத்துல எட்நூறு கோடிக்கும் அதிகமான மனிதர்கள் வாழ்றாங்க. அது மட்டும் இல்லாம பல்லாயிரம் கோடி உயிரினங்கள் வாழ்ந்து பல்லாயிரம் கோடி மரங்கள், செடிகள், பூச்செடிகள் பல இந்த பூமியில வாழ்ந்துன்னு இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் தண்ணீர் தேவை. இவ்வளவு உயிரினங்களுக்கும் தேவையான தண்ணீர் வந்து பூமியில ரெண்டு சதவீதம் தான் இருக்கு. அப்போ நாம வந்து ஒரு நாமளும் ஒரு விலங்கு தான், ஒரு மனிதன் ஒரு விலங்கு தான். அவன் கொஞ்சம் புத்தியோட இருக்கான், சிந்திக்கிற திறமை இருக்கு. அப்போ அந்த சிந்திக்கிற திறமையை கொண்டு அனைத்து உயிர்களுக்குமான தேவை தண்ணீர் தேவையை நாம பெருக்கணும்னு தான் பார்க்கணும். ஆனா இந்த மனுஷன் என்ன பண்றான்னா, இது டிமாண்டா இருக்கு. ஒரு இடத்துல இப்ப நீங்க கொரோனா காலத்துல பார்த்திருப்பீங்க, ஒரு பொருள் டிமாண்ட்னா அதுக்கு ரேட் ஏறும். அப்போ தண்ணீர் இங்க டிமாண்டா இருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி எரிபொருள், அதாவது பெட்ரோல் டீசல்லாம் டிமாண்ட் இருந்தது, அதை எடுத்து வித்தாங்க. இப்போ வந்து மாற்று எரிசக்திக்கு நம்ம போயிட்டோம். இயற்கையாவே சோலாரு, அப்புறம் இந்த பேட்டரி சார்ஜ் பண்றது, அந்த மாதிரி வந்து விண்மில்ல காற்றாலையில இருந்து மின்சாரம் தயாரிக்கிறது, கடல் அலைகள்ல இருந்து மின்சாரம், அதுக்கு நம்ம மாறிட்டோம். அப்போ இந்த எரிபொருளுக்கான தேவையை வந்து குறைஞ்சு வருது. அடுத்த தேவை என்னன்னு பாக்குறோம், எதுல டிமாண்ட் அதிகம்னு பாக்குறாங்க. தண்ணீர் தான் வந்து மிகப்பெரிய ஒரு அடுத்தது ஒரு டிமாண்டு, அதாவது ஒரு தேவைப்படுது, அத்தியாவசியமா இருக்கு. இந்த தண்ணீரை பெருக்கணும்னு நினைக்காம அதை அதை வந்து விலை போட்டு வித்தா நம்ம முன்னேறலாம், சம்பாதிக்கலாம்னு நினைச்சா பாருங்க, அங்கதான் வந்து திரும்பவும் மனித நிலைமையில இருந்து திரும்ப மிருகமா மாறுறான். மிருகம் கூட அதை நினைக்காது, அவன் கொடூரமா மாறுறான். இந்த தண்ணீரை விற்கணும், இந்த தண்ணீரை வித்து நாம வந்து பெரும் லாபம் அடையணும் அப்படின்ட்டு. ஒரு சில முதலாளிகளின் தேவைக்காக இந்த தண்ணீர் இப்போது விற்பனை ஆகி போகுது. சரிங்க, நாம தமிழ்நாட்டு அரசியலுக்கு வருவோம். இந்தியாவில் ஏழு சதவீத மக்கள் தொகையை தமிழ்நாட்டுல இருக்காங்க.
இந் மொத்தம் அதுல வந்து மூணு சதவீதம் தண்ணீர் வந்து தான் தமிழ்நாட்டுல இருக்கு. ஏழு இந்தியா மக்கள் தொகையில ஏழு சதவீதம் தமிழ்நாட்டுல இருக்காங்க, மூணு சதவீதம் தான் தண்ணீர் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்து பருவமழை பொய்த்து போச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சென்னையில வந்து இருக்கிற ஏரிகள், குளங்கள், குட்டைகள், ஒரு ஆறு, அப்புறம் சதுப்பு நில காடுகள்லாம் வறண்டு போச்சு. தென்னாப்பிரிக்கால எப்படி வந்து கேப்டவுன் வந்து ஜீரோ டே, ஜீரோ டேனா அன்னைக்கு தண்ணீர் இல்லாத நாள் அப்படின்ற ஒரு நிலை வந்ததோ, அது போல சென்னையில வந்துடும், தமிழகத்துல சென்னையில வந்து அந்த நாள் வரும் அப்படின்னு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு இருந்திருக்கு, வந்திருக்கு. மிகப்பெரிய வறட்சி அது. இந்த நிலைமை திரும்ப வரக்கூடாது. அப்ப தண்ணீர் ஏன், தண்ணீர் எங்கிருந்து பெறப்படுது? தமிழ்நாட்டுக்கு தண்ணி எப்படி கிடைக்குது? ஒண்ணு வடகிழக்கு பருவமழை, இன்னொன்னு தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டுக்கு இதுதான் வந்து தண்ணீர் கொடுக்கறதுக்கான ஒரு ஆதாரம். இந்த இந்த வடகிழக்கு பருவமழையும் தென்மேற்கு பருவமழையும் தான் நமக்கு தண்ணீரை கொடுக்குது. இப்போ வடகிழக்கு பருவமழை இருக்குல்ல, இந்த வடகிழக்கு பருவமழை நாற்பத்தாறு சதவீதம் தண்ணீர் நமக்கு தருது. தென்மேற்கு பருவமழை முப்பத்தஞ்சு சதவீதம் தருது. கோடை கால மழைன்னு ஒண்ணு பெய்யும், இந்த வெயில் காலத்துல மழை பெய்யும், அது வந்து ஒரு பதினாலு சதவீதமும், குளிர்காலத்துல ஒரு மழை பெய்யும், அது வந்து ஒரு ஐந்து சதவீதம் மழையும், மொத்தம் நூறு சதவீதம் மழை வந்து தண்ணீருக்கான தேவை இந்த மழை பொழிவுகள்ல இருந்து தான் கிடைக்குது. சரிங்க, இப்பதான் மழை தான் பெய்யுது. மழை எப்படி பெய்யுதுன்னா தமிழகத்தின் உட்பகுதிகளில், அதாவது கடலுக்கும் மலைக்கும் நடுவுல இருக்க பகுதிகளில் எட்நூறுல இருந்து தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் வரைக்கும் நமக்கு மழை வந்து பதிவாகுது. ஆனா கடல் பகுதிகளிலும் மலை பகுதிகளிலும் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது மில்லிமீட்டர் வந்து மழை பதிவாகுது. நமக்கு ஏங்க அப்ப தண்ணி இல்ல? நமக்கு ஏங்க தண்ணி பற்றாக்குறை? நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவுல நிலத்தடி நீரை உறிஞ்சுவதில் தமிழ்நாடு முதலிடம். சுத்தமான குடிநீரை வழங்கல, பொதுமக்களுக்கு வழங்கல, தன்னுடைய மக்களுக்கு வழங்கல அப்படின்னா தமிழ்நாடு அதுல ரெண்டாவது இடம். நிலத்தடி நீரே இல்லைங்க இந்த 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 மாநிலத்தில் நிலத்தடி நீர் இல்லைன்னா நாம மூணாவது இடம். நாம வந்து பொருளாதாரத்துல பதிமூணு புள்ளி ஒன்பது சதவீதமோ பதிமூணு நாலு சதவீதமோ எடுத்து பொருளாதாரத்துல முன்னாடி இருக்கோம். இப்ப இது ரெண்டுத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த பக்கம் பொருளாதாரத்துல முன்னாடி இருக்கோம், இந்த பக்கம் தண்ணீரோட தட்டுப்பாட்டுல நம்ம தள்ளப்பட்டு இருக்கோம் கடைசி. இப்போ பொருளாதாரத்துல முன்னேறிய மாநிலங்கள்ல தமிழ்நாடு முதலிடம் பெருமையா சொல்றாரு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். பொருளாதாரத்தை இந்திய அரசு எப்படி கணக்கிடுது, இந்த மாநிலம் பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கு அப்படின்ட்டு? மூன்று நிலை இருக்கு, முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை. ஏற்கனவே வந்து நான் இதை பத்தி பேசியிருக்கேன். முதல் நிலைனா வேளாண்மை, ரெண்டாவது நிலை அப்படின்னா இந்த ஃபேக்டரிஸ், தொழிற்சாலைகள், மூன்றாவது நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், அதுக்கப்புறம் வந்து சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ். இதுல இப்ப நாம் பார்த்தோம்னா இந்த மூணுத்துல முதல் நிலை வந்து நாம விவசாயத்துல தண்ணீரை அடைஞ்சாதான் நம்ம பொருளாதாரத்துல முன்னேறிக்கணும்னு அர்த்தம். ஆனா நாம வந்து ரியல் எஸ்டேட்ல முதல் இடத்துல இருக்கோம், அதுலதான் நமக்கு நிறைய பொருளாதாரம் ஈர்க்கப்படுது. அதுலதான் வந்து நமக்கு அறுபது சதவீதம் வந்து நமக்கு அங்க பொருளாதாரம் கிடைக்குது, ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம். ரெண்டாம் மூன்றாம் நிலையில நம்ம ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் பொருளாதாரத்தை வாங்குறோம். ரெண்டாவது நிலையில இருக்கிறது ஃபேக்டரி, தொழிற்சாலை, கார் தொழிற்சாலை, தோல் தொழிற்சாலை, அப்புறம் ஆடைகள், இதுக்கான சாயம் போடுறது, ஆடை உற்பத்தி. இதுல வந்து இந்த ரெண்டாம் நிலையில நாம முப்பத்தி நான்குல இருந்து நாற்பது சதவீதம் வந்து நமக்கு வருமானம் வருது. சரிங்க, இந்த தொழில் வளர்ச்சிக்கும் இந்த நீர் பற்றாக்குறைக்கும் என்ன சம்பந்தம்?
இப்போ தொழில் வளர்ச்சி நம்ம வந்து மூன்றாம் நிலையில முதல் இடத்துல இருக்கோம்னா ரியல் எஸ்டேட் என்ன பண்றோம்னா, நம்முடைய மலைகள்ல இருக்க கனிம வளங்கள், நீங்க கனிம வளங்கள்லாம் என்னமோன்னு நினைக்காதீங்க, ஒண்ணும் இல்லை. எஃகு, எஃகுனா இரும்பு செய்ய உதவு பண்ற கனிமம் வந்து இந்த மலையோட பாறை பாறைகள்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கிரானைட் பெரிய பெரிய மாளிகைகளுக்கு, ஹோட்டல்களுக்கு தரையில போடுற இந்த கிரானைட் மார்பிள், இது வந்து நம்முடைய தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல கிடைக்குது. இந்த ராக்கெட் தொழில்நுட்பத்துல பயன்படுத்துற கனிமங்கள் நமக்கு வந்து அதிகமா பயன் கிடைக்குது. இந்த டங்ஸ்டன் இலைகள் தயாரிக்கிறதுக்கு, பல்பு தயாரிக்க, இதுக்கான கனிமங்கள் வந்து தமிழ்நாட்டு மலைகள்ல அதிகமா கிடைக்குது. அப்ப நாம என்ன பண்றோம்? மலைகளை அழிக்கிறோம், காடுகளை அழிக்கிறோம். இந்த மலைகளை காடுகளை அழிச்சா கடல்ல இருந்து நீராவியா மாறி மேகமாகி அந்த மேகத்தை அறுவடை செய்கின்ற மலையில இருக்க மலைகளை வெட்டி சாய்ச்சிடுறோம், மலையை வெட்டிடுறோம். ஆத்து ஓரங்கள் நீங்க நீங்க காவிரி எடுத்தீங்கன்னா காவிரி படுகைகள்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறான், நிலக்கரி எடுக்கிறான், மீத்தேன் எடுக்கிறான், ஈத்தேன் எடுக்கிறான். தமிழ்நாட்டுல இருக்க எல்லா ஆற்று படுகையிலும் இந்த வேலையை செய்து இந்த தமிழ்நாடு அரசு மணல் அள்ளி வித்துடுறான். அப்போ மழையை அறுவடை செய்யற மழை இல்ல, அருவி இல்ல, அருவி இல்லைன்னா ஆறு இல்ல, அப்படியே பெரும் வெள்ளம் வந்தாலும் அந்த நீரை பிடித்து நிலத்துல உறிஞ்சத்துக்கு மண் இல்ல ஆத்துல. அதை சரி மண் இல்ல, அதை ஒரு அணை கட்டி தடுப்போம்னா அணையும் கட்டல. அப்போ இந்த நீர் வந்து வீணா கடல்ல கலக்குது. இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை வரும்போது இப்ப இருக்க சித்தராமையா வந்து சொல்றாரு, இந்த காவிரி தண்ணீர் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க கொடுக்கலாம்ல அப்படின்னு. அப்போ காவிரி தண்ணீரை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு சேர்த்து வைக்க தெரியாதுங்க, அவங்க அணை கட்டலைங்க, அவங்களுக்கு கொடுத்தா அது வீணா கடல்ல தான் கலக்க விடுவாங்கன்ட்டு பக்கத்து மாநிலம் கரடியே காரி துப்புன ரேஞ்சுக்கு நம்ம மாநிலம் நம்ம முதல்வர் வந்து செயல்பட்டு இருக்காரு. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். இப்ப மலையை வெட்டி வித்தாச்சு, மலையை வெட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாச்சு. ஏன்னா பொருளாதார வளர்ச்சி, நாம வளர்றோம். இதை நாம கேட்டா நகர் நகர் சைடு நக்சலைட், இவங்க கிராமத்துல இருக்கிறவங்க கேட்டா நக்சலைட், சிட்டில இருக்கிறவங்க கேட்டா நகர்ப்புற நக்சலைட். அப்போ இங்க வந்து மலைகளை வெட்டி வித்துட்டீங்க. அப்புறம் என்ன பண்றீங்கன்னா அந்த ஆறு ஓடியாருல, அந்த ஆறு பக்கத்துல ஆழ்துளை கிணறுகள் போடுறீங்க. சென்னைக்கு நீர் ஆதாரமா இருக்க பாலாறு, பாலாறுல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆழ்துளை ஆழ்துளை இட்டு நீங்க நீரை உறிஞ்சி எடுக்கிறீங்க. எதுக்கு எடுக்கிறீங்க? தோல் தொழிற்சாலைக்கு, சாயப்பட்டறைகளுக்கு. அப்ப அந்த கழிவுகள் என்ன பண்ணுவீங்க? சுத்திகரித்து திரும்ப நீரா, சுத்தமான ஒரு நீரா மாத்தி இந்த நிலத்திலேயே நீங்க ஊத்தாம அந்த கழிவுகளை அப்படியே வந்து ஆத்துல கலக்குறீங்க. பெரிய மழை வரும்போதோ நல்ல மழை அடிக்கும் போதோ நீங்க நிறைய நியூஸ்ல பார்த்திருப்பீங்க, ஆத்துல நுரையா போகுதுங்க, கடல்ல நுரையா இருக்குதுங்க. இதெல்லாம் இந்த தோல் தொழிற்சாலையும் இந்த கார் தொழிற்சாலையும் இந்த சாராயத்துக்காக தண்ணீர் உறிஞ்சுது, கோலா கம்பெனிக்காக தண்ணீர் உறிஞ்சுது, அதுல மிச்சமான தண்ணீரை வந்து ஆத்துல கலக்க விடுது, சாயப்பட்டறையிலிருந்து ஆத்துல கலக்க விடுது. நீங்க வைகை அணையெல்லாம் பாத்தீங்கன்னா மொத்தமா மண்ணள்ளி வித்துட்டான். அங்க என்ன பண்ணா பல ஆழ்துளை கிணறுகளை தோண்டி கழிவுகளை அதுல கொட்டியிருக்கான், கழிவு நீர் அதுல கொட்டி கழிவுகளை அதுல கொட்டியிருக்கான்.
என்ன பண்றது? இது வந்து டெவலப், இது மூலியமா தான் டெவலப் ஆகுது. எப்படி நம்ம நிலத்தை, நீரை, மண்ணை, கனிம வளங்கள் எல்லாம் வித்துட்டு இந்த பக்கம் வளர்க்குறான். ஒரு பக்கம் தண்ணீர் இல்ல. இந்தியாவுல தண்ணீரை உறிஞ்சி விற்பனை செய்கின்ற மாநிலங்கள்ல தமிழ்நாடு முதலிடம். நீங்க புவியியலா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து எழுபத்தைந்து சதவீதம் பாறை அடுக்குகள் கொண்டது. நாம மொழி வழி மாநிலமா பிரிஞ்ச பாருங்க அரசியல் எப்படி இருக்கு, இந்த தண்ணீர் சம்பந்தப்பட்ட அரசியல். மொழி வழி மாநிலமா பிரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட இருந்து பெங்களூர், அதாவது கர்நாடகா வந்து என்ன பண்றாங்க, கூர்குல இருந்து கூர்குல இருந்து நம்ம நிலம் தான், கூர்கு, கோலாறு, பெங்களூரும் நம்ம தான். இதெல்லாம் அவன் வசம் எடுத்துக்கிறான். அப்ப என்ன ஆயிடுது, கா காவிரியில் நமக்கான உரிமை மறுக்கப்படுது, நமக்கு தண்ணி தர மாட்டான். இந்த பக்கம் ஆந்திரால சித்தூரு, புத்தூரு, திருப்பதி இதெல்லாம் நம்முடையது தான், அவங்க எடுத்துக்கிறான். பாலாறு வர மாட்டேங்குது, நமக்கான நீர் வர மாட்டேங்குது. அந்த அருவியில அணை கட்டுறான், பல அணை கட்டுறான் அவன். இந்த பக்கம் கேரளா போனீங்கன்னா முல்லை பெரியாறு நம்முடைய, தேக்கடி, தேவிக்குளம், பீரிமேடு நமக்கு சொந்தமான நிலங்கள் அது. அவன் எடுத்துக்கிறான். முல்லை பெரியாறுல இப்ப போராடின்னு இருக்கோம் தண்ணிக்காக. நமக்கு இருக்குது ஒண்ணே ஒண்ணு தாமிரபரணி, அதையும் நாசம் பண்ணிட்டாங்க. இப்ப என்ன பண்றான், தண்ணி இல்ல, தண்ணி இல்ல. நாம இப்ப தண்ணி இல்லைன்னு சரி நிலத்தடி நீர் சுத்தமா இல்ல. இங்க வந்து மக்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், எது எதுக்கோ போராட்டம் பண்றோம். இப்போ யார் ஒருத்தரும் தண்ணியோட விலை ஏறுது, வாட்டர் can விலை ஏறுது, ஒரு லிட்டர் தண்ணியோட விலை ஏறுது, எந்த இடத்துலயும் நாம போராட்டம் பண்ணல. ஏன்னா அவன் என்ன பண்றான், அரசு வந்து உங்களுக்கு ஒரு குடிநீரை தருது, குழாய் நீரை தருது, அது சுத்தமா இருக்கானா இல்ல. நாம அதை எடுத்து வீட்டோட மற்ற தேவைகளுக்கு பயன்படுத்திடுறோம். குடிக்கிறதுக்கு என்ன பண்றோம், அந்த தண்ணி இல்லைன்னா ஒரு ஆர்வம் மாட்டிடுறோம். இருபத்தஞ்சு லிட்டர் வந்து வா தண்ணீரை சுத்திகரித்து தரத்துக்கு எண்பத்தஞ்சு லிட்டர் தண்ணீரை வந்து இந்த ஆர்வம் வந்து வீணாக்குது. இந்த தண்ணி can company இருக்குல்ல, ஃபேக்டரி இருக்குல்ல, நாலுல தமிழ்நாட்டுல அஞ்சு கோடி லிட்டர் தண்ணீர் வந்து வியாபாரம் பண்ண செய்யப்படுது இந்த தண்ணி can business. இந்த அஞ்சு கோடி தண்ணியை சுத்திகரி சுத்திகரிச்சா நமக்கு இருபத்தஞ்சு கோடி லிட்டர் தண்ணி வந்து வீணா போகுது. இப்போ நாம இந்த இடத்துல கேட்க வேண்டியது அரசாங்கத்துக்கிட்ட, தண்ணீர் எனக்கான உரிமை, இந்த தண்ணியை கொடுக்க வேண்டியது அரசோட கடமை. அது சுத்தமா தரணும், தரமா தரணும், அனைவருக்கும் சமமா தரணும். அப்போ நாம் அந்த தண்ணீர் மேல நமக்கு இருந்த பார்வை அது சுத்தமா இல்ல, அதுதான் வந்து இன்னொருத்தனுக்கு மூலதனமா போய் தண்ணீரை விற்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரான். இது இந்த அரசியல் நாம புரிஞ்சுக்கணும். இந்த தண்ணீர் விற்பனை பொருள் ஆனோன்னு சரி, இது தொடர்ந்து விற்பனை பொருளாவே இருக்கிறதுக்காகவே சுத்தமான குடிநீர் நமக்கு தரப்படல. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது ஒரு லிட்டர் தண்ணி பத்து ரூபான்னு வித்தாங்க. எல்லாரும் அதை பாராட்டினாங்க, ஐயோ ஒரு லிட்டர் தண்ணி இருபது ரூபா, அம்மையார் ஜெயலலிதா பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதை நாம் எதிர்த்திருக்க வேண்டும். தண்ணீரை விற்பனை பொருள் இல்ல. நாம் எதுக்கத்தாலும் அமெரிக்காவை பத்தி பேசுறோம். அமெரிக்காவில் பல மாகாணங்களில் தண்ணீரை விற்பனைக்கு அனுமதிக்கிறது இல்லை. இந்த பிஸ்லரி வாட்டர், அக்கோஃபினா இவங்கெல்லாம் அனுமதிக்கிறது இல்லை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹிமாலயா நீருன்னு வானுங்களே, ஹிமாலயா நீர்லாம் இல்ல, கார்பரேஷன்ல இருக்க வர தண்ணியை எடுத்து சுத்திகரிச்சு மினரல் வாட்டர் வாங்க, மினரல்லாம் எடுத்துருவான். எடுத்துட்டு சுத்திகரிச்சு நமக்கு அந்த தண்ணீரை விற்பனை செய்யறான். இது பல பேர் வழக்கு போட்டு அமெரிக்கால நடந்தது சொல்றேன், பல பேர் வழக்கு போட்டு இது கண்டுபிடிக்கப்பட்டு அமெரிக்காவின் பல மாகாணங்களில் தண்ணீரை விற்பனை செய்ய தடை இருக்கு. இந்த கம்பெனிங்களாம் அக்கோஃபினா, பிஸ்லரி இவங்கெல்லாம் தடை. அங்க கோலா கம்பெனி, பீர் ஃபேக்டரி தமிழ்நாட்டுல தண்ணியை உறிஞ்சு எடுத்துன்னு இருக்கான். நிலத்தடி நீரை உறிஞ்சுன்னு இருக்கான். நிலத்தடி நீரை உரிவதில் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடம். உலகத்தில் இருபத்தைந்து சதவீதம் நீரை பயன்படுத்துறதுல ஒரு நாடு பயன்படுத்தினா அது இந்தியா. இருபத்தஞ்சு சதவீதம் நீரை நாம் பயன்படுத்துறோம். பயன்படுத்துறதோட நிறைய வீணாக்குறோம். சரி, இப்ப இதுக்கு என்ன தீர்வு? அதை சொல்றதுக்கு தான் அண்ணன் வந்து தண்ணீர் மாநாடு, ஆடுகளின் மாநாடு, ஆடு மாடுகளின் மாநாடு போடும்போது கிண்டல் பண்ணானுங்க, மலைகளின் மாநாடு போடும்போது கிண்டல் பண்ணாங்க, மரங்களின் மாநாடு போடும்போது கிண்டல் பண்ணாங்க. மாநாட்டுக்கு முன்னாடி கிண்டல் பண்ணவங்க எல்லாம் மாநாட்டுக்கு அப்புறம் பல ஊடகங்கள் நம்ம பாராட்டுது. தமிழ்நாட்டு ஊடகங்கள் இல்லைங்க, தமிழ்நாட்டு ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சி அந்த செந்தமிழ் சீமான காட்டவே மாட்டான். நல்லதை மக்களுக்கு சொல்லக்கூடாது, வியாபாரம் போயிடும். எல்லா ஊடகமும் ஒவ்வொரு கட்சிக்காரங்க கையில இருக்கு. இல்ல ஒரு கட்சிக்காரனுக்கு பயந்து இருக்கு, ஆளுங்கட்சிக்கு பயந்து இருக்கு. அப்போ அவனுக்கு வியாபாரம் போயிடும். அப்ப என்ன பண்றான், எந்த ஊடகமும் காட்டுறதில்ல, நாம நாமே வந்து ஊடகமா மாறி இதை நம்ம மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. இப்ப தண்ணீருக்கான தேவை என்ன? தண்ணீர்ல என்ன அரசியல் இருக்கு? தண்ணீரை எப்படி சேமிக்கலாம்? தண்ணீரை சேமிக்கணும் இந்த இயற்கை மீது, இந்த சுற்றுச்சூழல் மீது, கனிமங்கள் மீது, கனிம வளங்கள் மீது, மலைகள் மீது, காடுகள் மீது, ஆறுகள் மீது, அருவிகள் மீது அக்கறை கொண்டு நேசிக்கின்ற இந்த மண்ணின் மகன் இந்த நாட்டை ஆள வேண்டும். இது யார் செய்வா? விஜய் செஞ்சிடுவாரா? அவருக்கு இதை பத்தி தெரியுமா? இதுக்கான ஒரே தலைவர் அண்ணன் செந்தமிழ் சீமான் மட்டும்தான் இருக்கு. மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். இந்த தண்ணீர் மாநாடு நீங்க பாருங்க, இந்த எஸ்ஐஆர் வரும்போது இன்லைட் பர்மிட் போடணும்னு அண்ணன் எப்பவோ பேசிட்டாரு. வட இந்தியர்களுக்கு இன்லைட் பர்மிட் போடணும், இன்லைன் பர்மிட் போடணும் அப்படின்னு சொல்லி எப்பவோ பேசிட்டாரு. இப்ப திரும்ப எஸ்ஐஆர் வரும்போது அவர் அதை குறிப்பிட்டு பேசுறாரு. யார் வந்தாலும் எத்தனை வருஷம் தங்குறான், எங்க தங்குறான், என்ன வேலைக்கு வந்திருக்கான், எதுக்காக வந்திருக்கான், அவனுக்கு வந்து ஒரு பர்மிட் போட்டு கொடு, வேலை முடிஞ்சா கிளம்பி போயினே இருக்கணும். அவன் அவன் இங்க வாக்கு செலுத்தக்கூடாது, அவன் இங்க வேலை செய்யணும், அரசு வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு அவன் முடிவு எடுத்துட்டா அவன் கண்டிப்பா தமிழ் படிச்சிருக்கணும். அரசு துறைகள்ல அவங்களுக்கு வேலை தருதான்னா அவங்க கட்டாயம் தமிழ் படிச்சிருக்கணும். பல இருபது ஆண்டுகளுக்கு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேல இந்த நாட்டுல வாழ்ந்திருக்கணும், இந்த அரசியல் புரிதல் இருக்கணும் அவனுக்கு. அப்பதான் அவனுக்கு இங்க வாக்கு செலுத்துற உரிமை கொடுக்கணும். அதை கூட இப்ப கொடுக்க வேணாம்னு தான் நினைக்கிறோம். அவன் என்னதான் இருந்தாலும் மோடிக்கும் ராகுல் காந்திக்கு தான் ஓட்டு போடுவான். அப்போ அவன் வரட்டும், இங்க வாழட்டும், நல்லா சந்தோஷமா வாழட்டும், சம்பாதிக்கட்டும். ஆனா வாக்கு செலுத்துறது அங்க போய் செலுத்தணும். இது வந்து பல மாநிலங்கள்ல, அதாவது மாநில சுயாட்சியை விரும்புகின்ற மக்கள் பல மாநிலங்கள்ல இதை எடுத்து போட்டு பரப்பின்னு இருக்காங்க. அந்த சீமான பல மாநிலங்கள்ல வெளி மாநிலங்கள் பாராட்டுறாங்க. நமக்கு தெரியல. இப்போ ஆஹ் இயேசு கிறிஸ்து, நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இயேசு கிறிஸ்து வந்து அவர் ஊர் தவிர மற்ற எல்லா ஊர்களும் பிரபலமா வர்றாரு. அவருடைய பேச்சுல ஈர்க்கப்படுறாங்க. அப்ப அவர் ஊருக்கு வரும்போது தச்சன் மகன் நசரத்து இயேசுதான், தச்சன் மகன் நசரத்து இயேசுதான், அவர் தொழிலை குறிப்பிட்டு அவர் யாரோட பையன் அப்படின்னு சொல்லி எந்த ஊருன்னு சொல்லி இயேசுதான் அப்படின்றாங்க. அதை போல்தான் நம்ம நம்ம கிட்ட இருக்க நம்ம அண்ணன் சீமானோட அருமையை வந்து நம்ம மக்கள் புரிஞ்சுக்கல, தெரிஞ்சுக்கல. இந்த சீமான்ற இந்த ஒற்றை மனிதர் கேரளாவிலேயோ வேற மாநிலங்களிலோ பிறந்து இந்த மாதிரி விஷயங்களை பேசியிருந்தா இந்த நேரத்துக்கு அந்த மக்கள் வந்து அவர் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. இந்த மாதிரி பைத்தியக்கார மாதிரி கிண்டல் பண்ண இருக்க மாட்டாங்க. மாநாடு தொடங்கும் போது கிண்டல் பண்ண வேண்டியது, தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் பேசி முடிச்சோடனே அதையே வந்து இந்த அரசு வந்து நடைமுறைப்படுத்த வேண்டியது. அரசு செய்யும் போது இதெல்லாம் ஒரு முற்போக்கு விஷயமா தெரியுது. அதாவது அண்ணன் சீமான் வந்து வேலேந்தி முப்பாட்டன் முருகன் போது எள்ளி நகையாடினவங்க, சங்கின்னவங்க, சனாதனத்தின் அடிவரி அடிவரடின்னு சொன்னவங்க. இப்போ தமிழ்நாடு அரசு உதயநிதி ஸ்டாலினும் வேல் தூக்கிட்டாரு, மு க ஸ்டாலினும் வேல் தூக்கிட்டாரு, எடப்பாடியும் வேல் தூக்கிட்டாரு, இப்போ வந்து விஜயும் வேலை தூக்கிட்டாரு. இவங்க பண்ணா முற்போக்கு, அந்த சீமான் பண்ணா பிற்போக்கு, இவங்க பண்ணா இடதுசாரி, இவங்க பண்ணா வலதுசாரி. என்னடா டேய், மரம் வளர்த்தா மார்க்கு தருவேன்னாரு குழந்தைங்களுக்கு அண்ணன் சீமான். இதேதான் அரசு இப்ப என்ன வந்து இந்த விடுமுறை, காலாண்டு விடுமுறையில ஒவ்வொரு குழந்தையும் ஒரு மரத்தை நட்டு போட்டோ எடுத்து அனுப்புங்க, உங்களுக்கு மதிப்பெண் தரோம் அப்படின்னு மெசேஜ் வந்திருக்க. பனை விதை நடணும், பனை நடணும், பனை பொருள்ல இருந்து நமக்கு நிறைய கிடைக்குது அப்படின்னு சொல்லும் போது மரத்தோட பேசுறாரு, பனை மரம் ஏறுறாரு, கல் இறக்குறாரு. அவர் வந்து இளைஞர்கள் வந்து பின்னோக்கி கூட்டுன்னு போறான்னு சொன்ன. இப்போ ஒரு பனை மரத்தை வெட்டணும்னா அரசு கிட்ட பர்மிஷன் வாங்கணும். இப்போ மேயர் பிரியா சென்னையில லட்சக்கணக்கான பனை பனை விதைகளை நட்டு இருக்காங்க. அதுவும் ரெண்டு அடி தோண்டி நட வேண்டிய இடத்துல அரை அடி தோண்டி நட்டு இருக்காங்க. இப்போ அன்புச்சோலை, அன்புச்சோலை அண்ணன் சீமான் எப்போ சொல்லிட்டாரு, தலைவர் அங்க என்ன பண்ணாரோ ஈழத்துல அதை இங்க அண்ணன் வந்து கொண்டு வர அங்க நல்ல திட்டங்கள் தலைவர் பண்ணியிருந்தார். மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தத்தை அங்க பண்ணியிருந்தாரு. சாதியற்ற ஒரு சமூகத்தை, தமிழ் சமூகத்தை உருவாக்கி இருந்தார். அதை அண்ணன் இங்க கொண்டு வராரு. அதை பார்த்து அப்படியே இவங்க காப்பி அடிக்கிறாங்க. இவங்க பண்ணும் போதெல்லாம் ஹாஹா என்ன ஒரு முற்போக்குத்தனமான தலைவர் எங்கள் ஸ்டாலின். இதே சீமான் அண்ணன் சொல்லும் போது ஆனா ஒரு சனாதானத்தின் அடி வருவீங்க சங்கிங்க. இப்ப ஸ்டாலின் சங்கி கிடையாதா? இந்த ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கோ உதயநிதி ஸ்டாலின் அவருக்கோ தண்ணீரின் தேவை பற்றி என்ன தெரியும்? ஒரு ரெண்டு நிமிஷம் தமிழ்நாட்டுல நீர் வளம் எப்படி இருக்கு, ஆறுகள் எப்படி இருக்கு, மண் வளம் எப்படி இருக்கு, மழை வளம் எப்படி இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். நிலத்தடி நீரை உறிஞ்சுவதில் தமிழ்நாடு முதல் இடம். நிலத்தடி நீரே இல்லாத மாநிலங்களில் மூன்றாவது இடம் இந்திய அளவுல. மலைகள் இல்லையா? மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலைகள் இல்லையா? நம்ம கிட்ட கடல் இல்லையா? என்ன வளம் இல்லை இங்க தமிழ்நாட்டுல? என்ன வளம் இல்லை? இப்ப பாருங்க, ஒரு நிலத்தடி நீரை இந்த பூமி தாய் சேர்ப்பதற்கு ஆயிரம் ஆண்டுகள் ஆகுது. நாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு எழுபதுல வந்து தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நீரை உறிஞ்சி எடுத்துட்டோம்.
தொண்ணூத்தி தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு சதவீத நீரை வந்து நம்ம உறிஞ்சி எடுத்துட்டோம். அப்போ பூமி தாய் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அந்த நீரை நாம வந்து உறிஞ்சி எடுத்துருக்கோம். திரும்ப இந்த நீரை நம்மளால சேர்க்க முடியல. ஏன்னா ஆத்துல இருக்கிற மண்ணை எடுத்து வித்துட்டோம். பல ஏரிகளை பல ஆறுகளை பிளாட்டு போட்டு வித்துட்டோம். அணை கட்டல குளங்களை மூடி வீடு கட்டிட்டோம். குட்டைகளை மூடி வீடு கட்டிட்டோம். ஏரியில வீடை கட்டிட்டு மழை காலத்துல தண்ணி வீட்டுக்குள்ள வருதுன்னா தண்ணியோட இடத்துல நீ போ, தண்ணி தான் உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணும், என் வீட்டுக்குள்ள அவன் வந்து வீடு கட்டியிருக்கான்னு. இப்போ நம்முடைய தமிழர்களுக்கு இதை பத்தி விழிப்புணர்வு இல்லையா? நம்முடைய முன்னோர்கள் எப்படி இதை வந்து இந்த நிலத்தடி நீரை உயர்த்தினாங்க? நம் முன்னோர்கள் வந்து அந்த நீர் மேலாண்மை இருக்குல்ல, ஆறு, ஏரி, கண்மாய், கரணை, தாங்கல், ஏந்தல், ஊரணி, குளம், குட்டை, பாருங்க எவ்வளவு பேர் இருக்கு பாருங்க. அழகா நீர் மேலாண்மை பண்ணி வச்சிருந்தான். ஒவ்வொரு கோயில், இந்து கோயில்கள், இப்ப இந்து கோயில்னு சொல்றீங்க, அப்ப நம்முடைய சமயம் வந்து நம்ம இந்துக்கள் கிடையாது, தமிழ் யாரும் இந்துக்கள் கிடையாது, தமிழ் யாரும் கிறிஸ்தவர்கள் கிடையாது, தமிழ் யாரும் இஸ்லாமியர்கள் கிடையாது. நாமும் மாற்றப்பட்டிருக்கோம், தெரிந்தும் தெரியாமலும் மாற்றப்பட்டிருக்கோம், மதம் மாற்றப்பட்டிருக்கோம். அப்போ இந்த குளம் இருக்குல்ல, இந்த குளத்துக்கு மழை பெஞ்சா எல்லா பகுதியில இருக்க தண்ணீர் வருவதற்கு நீர் வழி தடங்கள் அந்த குளத்துக்கு தயார் பண்ணி வச்சு. இப்போ மயிலாப்பூர் குளத்துல ஆஹ் அந்த நீர் வழி தடங்கள் எல்லாம் மூடிட்டாங்க, குளத்துக்கு தண்ணியே வராத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அப்போ தண்ணி தேவை, நம்ம தெப்பம் திருவிழா விடும்போது தண்ணி வெளியில இருந்து வாங்கி குளத்துல நிரப்பின்னு இருப்பாங்க. நீ நீர் வழி தடங்கள் எல்லாத்தையும் மூடிட்ட. சென்னை போன்ற நம்ம நகராட்சியில நீர் வழி தடங்களே இல்லை, மூடிட்டான். மழை நீர் வடிகால் திட்டமே இங்க சரியா பண்ணல. மழை நீரும் கழிவு நீரும் ஒன்னா சேர்ந்து ஓடுது. நீரை தேக்கி வைக்கிறதுக்கோ குளமோ குட்டையோ இல்ல, ஆறு ஏரி இல்ல, கண்மாய் கரணை தாங்கல் ஏந்தல் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் பிளாட்டு போட்டு வித்துட்டான். இந்த அரசியல மக்கள் புரிஞ்சுக்கணும், நமக்கு ஏன் தண்ணீர் விற்பனை பொருளா இருக்கு, இந்த அரசு ஏன் நமக்கு சுத்தமான தூய குடிநீரை நம்ம வீட்டுக்குள்ள கொடுக்கல? நாம எல்லா வரியும் கட்டுறோம். இந்தியாவிலேயே அதிக வரி கட்டுற நம்முடைய வரியை வச்சுதான் இந்தியாவே வந்து முக்காவாசி வட மாநிலங்கள் உயர்த்தின்னு இருக்கு. அப்போ இவ்வளவு வரியை செலுத்துகிற நமக்கு இந்த இந்திய அரசோ தமிழ்நாடு அரசோ சுத்தமான குடிநீரை ஏன் தரல? ஏன் நமக்கு கொடுக்க மறுக்குது? இந்த குடிநீருக்கான விலையேற்றம் வரும்போதோ குடிநீருக்கான தேவை வரும்போதோ நாம ஏன் இந்த அரசை எதிர்த்து போராடல? நமக்கான குடிநீர் தேவையை பூர்த்தி செய்கின்ற இலவசமா தரமா சமமா கொடுக்கிற ஒரு அரசை நாம ஏன் வரவேற்க தயாரா இல்ல? கல்வி, மருத்துவம், குடிநீர் தரமா இலவசமா உயர்தரமா அனைவருக்கும் சமமா கொடுக்கின்ற அண்ணன் சீமானை நாம ஏன் இன்னும் வந்து பார்க்காம இருக்கும்? அவருக்கு ஏன் வாக்கு செலுத்தாம இருக்கும்? பேசுனா வெறும் பேச்சை ரசிச்சுட்டு மட்டும் ஏன் போயின்னு இருக்கும்? நாம கடந்து போறோம், என்கிட்ட பணம் இருக்கு நான் வாங்கிடுறேன். ஏழைகள் என்ன பண்ணுவாங்க? அவன் ஆர்வம் போட்டுப்பானா? Can water வாங்கிடுவானா? அந்த சு சுத்தமற்ற சுகாதாரமா சுகாதாரமற்ற இந்த அரசு குடிக்கிற குழாய் குடிநீரை இன்னும் பிடிச்சு குடிக்கிற மக்கள் இருக்காங்க.
பணக்காரன் ஆர்வம் போட்டுப்பான், மிடில் கிளாஸ் can water வாங்கிப்பான். ஏழைகள் என்ன பண்ணுவான்? உயிரினங்கள் என்ன பண்ணும்? நாய், பன்னி, மாடு, ஆடு, கோழி, குரங்கு, எல்லா உயிரினங்களுக்கும் நீர் தேவை. பாம்பு முதல் கொண்டு நீர் தேவை. மரம், செடி, கொடிகள் என்ன பண்ணும்? ஏன் மரம், நீ என்ன உங்க அண்ணன் மாரி பேசுற? பாம்பு, பல்லி, பூச்சி, வண்டு, பட்டாம்பூச்சி எல்லாத்துக்கும் மரம் செடி கொடிகள்லாம் பேசுற. அது எப்படி போனா நமக்கு என்ன? ஏ நம்மளாம் இல்லாம அது உயிர் வாழ்ந்துரும். இவ எதுவும் இல்லாம நம்மளால வாழவே முடியாது. அப்போ நாம வந்து உயிர் நேயம் பேசுவோம். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், தாவேக்கா தற்கூரி கிடையாது, இதுக்கு அர்த்தம் தெரியும் எனக்கு. பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும்னா என்னன்னு எனக்கு அர்த்தம் தெரியும், அந்த தற்கூரிங்க மாதிரிலாம் கிடையாது. அப்போ பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் வள்ளுவன் பாடும்போது நாம என்ன பண்ணணும்? எல்லா உயிருக்குமான அரசியலை நாம முன்னெடுக்கணும். நாம இப்ப தேர்ந்தெடுப்பது தரகர்களை. பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி. யாருக்கான வளர்ச்சி இந்த பொருளாதாரம்? உண்மையான பொருளாதார வளர்ச்சி என்பது அக்ரிகல்ச்சர், விவசாயம், அந்த மக்களை வளர்த்தெடுக்கிறது தான். கிராமப்புறங்கள்ல கிராமப்புறங்கள்ல பொருளாதாரத்துல வளரணும் அப்படின்னா வேளாண்மை, விவசாயம், உழவு தொழிலும் வளரணும். நீ வந்து மலையை வெட்டி கிரானைட்டை வித்து பொருளாதாரம் யாருக்கு? பெரும் முதலாளிக்கு. தோல் தொழிற்சாலை பொருளாதாரம் யாருக்கு? பெரும் முதலாளிக்கு. சாயப்பட்டறை பொருளாதாரம் யாருக்கு? பெரும் முதலாளிக்கு. ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் யாருக்கான வளர்ச்சி? பெரும் முதலாளிகளுக்கு. கார் ஃபேக்டரி, பேட்டரி பேட்டரி தயாரிக்கிற ஃபேக்டரி யாருக்கான வளர்ச்சி? பெரும் முதலாளிக்கு. எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருவாங்க? இது இல்ல வளர்ச்சி. நமக்கான நீர் தேவையில் தண்ணீரை அடைவது, நமக்கான காட்டு வளம், கனிம வளம், மண் வளம், நீர் வளம், ஆற்று வளம் எல்லாத்தையும் தக்க வைத்து, கடல் வளம் எல்லாத்தையும் தக்க வைத்துக் கொள்வது, இதை உயர்த்துவது, இதுதான் வளர்ச்சி. இது வந்து வெறும் பணம் ஒரு சிலருக்கான வளர்ச்சி, இது அனைத்து மக்களுக்குமான வளர்ச்சி. இந்த வளர்ச்சி யார் பேசுறா? இந்த வளர்ச்சி யார் பேசுறா? இந்த வளர்ச்சியை பிஜேபி பேசும், காங்கிரஸ் பேசும், டிஎம்கே பேசும், ஏடிஎம்கே பேசும், வர விஜயும் இதை பேசுவாரு. ஆனா இந்த வளர்ச்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பேசும், அண்ணன் சீமான் மட்டும்தான் பேசுவார். மக்கள் இதை உணர்ந்துக்கணும். தொடர்ந்து வந்து மக்களுக்கான, அனைத்து உயிர்களுக்குமான, தமிழ் தேசியத்துக்கான, தமிழுக்கான, தமிழ் நிலத்துக்கான, தமிழ் உரிமைக்கான அரசியலை யார் கொண்டு போறா அப்படின்னு பார்த்தா அண்ணன் சீமான் கொண்டு போறார். நாம் அவரோடு உறுதுணையா இருக்கணும். இந்த தண்ணீர் மாநாடுக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கங்க. திருவையாறுல கல்லணை பக்கத்துல நம் பெரும்பாட்டன் கரிகாலனோட திடல்ல பூதலூர்ல நடக்குது. எல்லாரும் வாய்ப்புள்ள இருக்க எல்லாரும் வந்து கலந்துக்க. கலந்துக்க முடியாதவங்க நீங்க வந்து இந்த நியூஸ் சேனல்ல வெறும் விஜயை பத்தி பேசினா ஒரு சின்ன டைட்டில் கார்டு போடுவான், விஜயை பத்தி பேசுறாரு. ஆனா திமுக பத்தி மொத்தமா தோல் உரிச்சிருப்பாரு. அதிமுக திமுகவோட இந்த தண்ணீர்ல அவங்க பண்ண அரசியலை பத்தி அதை பத்தி போட மாட்டான். தண்ணீருக்கான தேவையை பத்தி பேசியிருப்பாரு, முழுமையா பேசியிருப்பாரு, அதை பத்தி போட மாட்டான். ஆனா நீங்க இந்த யூடியூப் சேனல்ல பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியோட யூடியூப் சேனல்ல, சமூக வலைத்தளங்கள்ல நாம் தமிழ் தமிழ் தேசியம் சார்ந்த அனைத்து யூடியூப் சேனல்களும் லைவ்ல போடுவாங்க. பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.